எட்டு திக்கும் தமிழன் செல்ல தரணி எங்கும் தமிழே பேச.
வணக்கம், நான் Durai saravanan. இணையத்தில் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களினுடைய வாழ்க்கை கதையை நம்ம வந்து முழுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். புதுமை இயக்குனர் அப்படின்னு பேர் எடுத்தவர் ஸ்ரீதர். அவர் அந்த காலத்தில் ஒரு படம் ஒன்று எடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. படத்துடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண பரிசு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, படத்துடைய எல்லா பாடல்களையும் ஒரு கவிஞரை வச்சு எழுதுனா ரொம்ப நல்லா வரும்னு முடிவு பண்ணி அந்த பொறுப்பை யாருக்கிட்ட கொடுக்கலாம்னு யோசிக்கும் போது அன்னைக்கு பல பாடல்களை எழுதி புகழ்பெற்ற ஒரு கவிஞராக வந்து கொண்டிருந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. இப்போ எல்லா பாடலையும் கவிஞர் தான் எழுத போறாரு அப்படிங்கிறதுனால படத்துடைய கதையை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் அவர்கிட்ட நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி பட்டுக்கோட்டை அவர்களை சந்திச்சு படத்துடைய கதையை முழுமையாக அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த படத்தினுடைய கதை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க. ஆனால் விதிவசத்தால் அந்த காதல் நிறைவேறலை. உண்மையில மனப்பூர்வமாக அவங்க வந்து காதலிக்கிறாங்க, ஒன்று சேர முடியலை, பிரிஞ்சு போயிடுறாங்க. ஆனால் அந்த காதலி அந்த காதலின்னு நினச்சி வாழ்க்கையில் ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கா. கடைசியில் திருமணத்துக்கு வரக்கூடிய ஒரு கல்யாண பரிசோட அந்த படம் வந்து முடியும். இதுதான் படத்துடைய கதை. 2-3 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சை போட்டு இயக்குனர் ஸ்ரீதர் இந்த கதையை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காராம். ஆனால் பட்டுக்கோட்டை கதையை கேட்கும்போது வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசவே இல்லை. சொல்லி முடிச்சோன்னு சொன்னாராம், காதலிலே தோல்வியுற்றால் கண்ணி ஒருத்தி கலங்குகிறாள் அவனை நெஞ்சில் நிறுத்தி, இது தானங்க உங்க படத்தோட கதை அப்படின்னாராம். ஒரு நிமிடம் இயக்குனர் ஸ்ரீதர் வந்து வியந்து போயிட்டாராம். நம்ம 2-3 மணி நேரமா சொன்ன கதையை அழகா ஒரு வரியில சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி வியந்து போனாராம். இப்படி ஒரு மனிதரோட பேசும்போது அவர் பேசக்கூடிய வார்த்தைகளை வைத்தே பாடல் எழுதுவது அப்படிங்கிறது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள்ட்ட இருந்து ஒரு சிறப்பு. இப்படி வந்து அவர் பல பாடல்களை எழுதியிருக்காரு. அப்படி அவர் எழுதின பாடல்களில் மிக முக்கியமான ஒரு 3 பாடலை பற்றியும் அதை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எப்படி எழுதினாரு அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களும் லட்சிய நடிகர் SS Rajendran அவர்களும் நாடகத்துறையில் இருக்கும்போதே சின்ன வயசுல இருந்தே ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு நெருங்கிய நண்பர்கள்னா வாடா போடான்னு பேசுகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் 2 பேரும் நீண்ட ஒரு இடைவெளியில் சந்திக்காமலே இருக்காங்க. அதுக்கப்புறம் சினிமா துறையில் வந்து இவர் ஒரு பெரிய நடிகராகவும் இவர் ஒரு பெரிய கவிஞராகவும் ஆயிட்டாங்க. இப்போ மறுபடியும் சந்தித்து பழக ஆரம்பிக்கும் போது இப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு பெரிய கவிஞராக இருக்காரு. பழைய மாதிரி வாடா போடான்னு பேசுறதுக்கு SS Rajendran அவர்களுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. இப்போ பட்டுக்கோட்டை அவர்களை வாங்க போங்க அப்படின்னு சொல்லியே கூப்பிட்டுட்டு இருக்காரு. இது பட்டுக்கோட்டைக்கு வந்து நெருடலாக இருக்குது. நம்ம பழைய நண்பர் தானே, இப்போ ஏன் நம்மளை அப்படி பழைய மாதிரி கூப்பிடாம வாங்க போங்கன்னு சொல்லி இப்படி வந்து கொஞ்சம் அந்நியமாக பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் பட்டுக்கோட்டை சொல்லியிருக்காரு.
அதாவது ராமாயணத்தில் நடந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லி பட்டுக்கோட்டை வந்து சொன்னாராம். என்னன்னா, தயரதன் இறந்து போன போது ராமன் அப்பா இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அழும்போது ஒரு வார்த்தையை சொல்லி அழுதானா. என்னன்னா, இந்த உலகத்தில் எல்லாருமே எனக்கு மரியாதை கொடுப்பாங்க, என்ன வாடா போடான்னு சொல்லி கூப்பிடுறது எங்கள் அப்பா மட்டும்தான், அவர் போயிட்டாரு, இனிமேல் அந்த மாதிரி என்ன யாரு சொல்லி வந்து கூப்பிட போறா அப்படின்னு சொல்லி ராமன் அழுதானா. இந்த விஷயத்த சொல்லி என்ன வாடா போடான்னு கூப்பிடுறதே கொஞ்சம் பேர் தான், அதில் நீங்கள் ஒருத்தர், நீங்கள் ஏன் அந்த மாதிரி என்னை கூப்பிடுறீங்க, இனிமேல் வாடா போடான்னு சொல்லி நம்ம கூப்பிட்டுப்போம் அப்படின்னு பட்டுக்கோட்டையார் வந்து சொன்னாராம். அந்த அளவுக்கு எஸ்எஸ்ஆரும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில எஸ்எஸ்ஆர் அவர்கள் தேடி வந்த செல்வம் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்கிறாரு. படத்துடைய இயக்குனர் மிகச்சிறந்த இயக்குனரான ப. நீலகண்டன். இந்த படத்தில் ஒரு பாட்டு வைக்கிறாங்க. அந்த பாட்டுடைய சுச்சுவேஷன் என்னன்னா, வயல்வெளியில உட்காந்து ஒரு விவசாயியும் அவனுடைய காதலி மனைவி இவங்க வந்து பாடுற மாதிரியான ஒரு பாட்டு. விவசாயத்தை பற்றியும் வரணும், அதே நேரத்தில் ஒரு காதல் பாடல் மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இந்த பாட்டை வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் எழுத போறாரு அப்படின்னு சொல்லி ப. நீலகண்டனும் எஸ்எஸ்ஆரும் முடிவு பண்ண உடனேயே பட்டுக்கோட்டை இருக்கிற இடத்துக்கே வந்துடுறாங்க. அந்த சுச்சுவேஷன் எல்லாம் விளக்கி சொல்லி எஸ்எஸ்ஆர் என்ன சொல்றாரு, நீ எனக்கு உடனே இப்போ பாட்டு எழுதி கொடுக்குற அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பட்டுக்கோட்டைகிட்ட சுச்சுவேஷன் சொன்னா அவர் உடனே பாட்டு கொடுக்க மாட்டாரு, 2-3 நாள் வந்து இழுத்தடிப்பார். முகத்தில் அரையிற மாதிரி பல்லவி வர்ற வரைக்கும் பாடலை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பட்டுக்கோட்டை சொல்லிடுவார். இப்போ பாட்டு வரல, பல்லவி கிடைக்கல, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் எழுதி அனுப்பி உங்களுக்கு தகவல் சொல்லி விடுறேங்கிறாரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆனால் எஸ்எஸ்ஆர் கேட்கல. அவர் சொல்றாரு, நான் பக்கத்திலே இருப்பேனா, நீ பாட்டு எழுதுவியா, நான் பார்த்து ரசிப்பேனா, நீ எழுதி முடிச்சோன்னா நான் வாங்கிட்டு போயிடுவேனா அப்படின்னு எஸ்எஸ்ஆர் சொல்றாரு. பாடல் வரி வராமல் உட்காந்துக்கிட்டு இருந்த பட்டுக்கோட்டை திடீர்னு ஏதோ ஒரு பல்பு எரிஞ்ச மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ என்ன சொன்ன, நீ திருப்பி சொல்லு அப்படின்னு எஸ்எஸ்ஆர்ட்ட கேட்டிருக்காரு. நான் பக்கத்திலே இருப்பேனா, நீ பாட்டு எழுதுவியா, நான் பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பேனா, நீ எழுதி கொடுத்தோன்னா நான் வாங்கிட்டு போயிடுவேனா அப்படின்னு மறுபடியும் எஸ்எஸ்ஆர் சொல்லியிருக்காரு. பல்லவி கிடைக்காததுனால தான் நான் பாடலை வந்து தாமதமாக தரேன்னு சொன்னேன், இப்போ நீங்களே அதுக்கு பல்லவி கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி வேகமாக பாடல் எழுதி எஸ்எஸ்ஆர் கையில் கொடுத்துட்டாராம். ஒரு அற்புதமான பாடல். பார்த்தோன்னே எஸ்எஸ்ஆருக்கு சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை அந்த பாடலில் பல்லவியாக அமைந்திருந்தது. அந்த பாடல் தான், பக்கத்தில் இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன், நீ வெக்கத்தில் முழிப்ப, நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன் அப்படிங்கிற அற்புதமான பாடல்.
பக்கத்திலே இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன், வெக்கத்தில முழிப்பேன், நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன்.
இந்த பாடலோட சரணத்தில் ஒரு அற்புதமான வாழ்வியலை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பதிவு பண்ணியிருப்பார். சொல்லுவார், காவேரி ஓரத்தில் கால் பதுங்கும் ஈரத்தில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டிருப்பார். நீங்கள் கிராமத்தில் அந்த விவசாயம் சார்ந்த வாழ்வியலில் இருந்தவங்களால மட்டும்தான் இந்த உணர்ச்சியை தொட முடியும். ஏன்னா பட்டுக்கோட்டை கிராமத்து மனிதர் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு வராரு. அதாவது காவேரி கரை ஓரமாக ஒரு ஆத்தங்கரை ஓரமாக நீங்கள் நடந்தீங்கன்னா இந்த தண்ணி மண்ணோட சேர்ந்து போயிருக்கும் இல்லையா, அதனால ஒரு கெட்டி தரையாகவும் இருக்காது, புதகுழி மாதிரி இருக்காது. நீங்கள் பாதம் வைக்க வைக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அமுங்கிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பாதையில் ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு வந்தவங்களுக்கு தான் இந்த விஷயமே புரியும். அதை சொல்கிறாரு, காவேரி ஓரத்தில் கால் பதுங்கும் ஈரத்தில் காலையில நான் நடப்பேன் கலப்பை கொண்டுக்கிட்டு, கட்டழகி நீ வருவ விதையை கொண்டுக்கிட்டு. கணவன் முன்னாடி போறான் கலப்பை எடுத்துட்டு நிலத்தை உழுறதுக்கு, பின்னாடியே மனைவியும் போய்கிட்டு இருக்கா. எதுக்குன்னா விதையை போய் அவன் உழுது முடிச்சதுக்கப்புறம் விதையை விதைக்கிறதுக்காக. அடுத்து சொல்லுவாரு, வாக்கியா வெட்டின கலப்புல நான் வந்து குந்தின வரப்புல, புது மஞ்சள் நிறத்துல கொஞ்சு முகத்துல நெஞ்சை பறித்திடும் வஞ்சி கொடி நீ கஞ்சி கொண்டு வருவ இன்பம் கலையத்துல தருவ அப்படின்னு சொல்லுவாரு. அது சாதாரண கஞ்சி தானே, அதை ஏன் இன்பம்னு சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய சொந்த நிலத்துல விவசாய வேலை பார்த்து தன்னுடைய மனைவி மக்கள் சுற்றி உட்கார்ந்து இருக்கும்போது ஒருத்தன் சாதாரணமாக நிம்மதியான ஒரு சூழ்நிலை குடிக்கக்கூடிய ஒரு கஞ்சி கூட அவனுக்கு ஒரு மிகப்பெரிய இன்பத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாழ்வியலை பதிவு பண்ணியிருப்பாரு. விவசாயம் சார்ந்த விஷயங்களை பதிவு பண்ண மாதிரியும் வரும், நல்ல ஒரு காதல் பாடல் மாதிரி இந்த பாடல் இருக்கும். ஆனால் இந்த பாடல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா SSR Pattukkottai அவர்களோட பேசும்போது அவர் சொன்ன வார்த்தையவே பட்டுக்கோட்டை அவர்கள் பாடலாக மாற்றியிருப்பார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. இதே மாதிரி இன்னொரு பாடலையும் சொல்லலாம். சக நடிகரும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களினுடைய நண்பரும் கட்சி தோழருமான வீரப்பன் அவர்களை சந்திக்கிறதுக்கு அவருடைய அறைக்கு பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் போறாரு. அங்கேயே ஒரு 2-3 நாள் தங்கியிருக்காரு. ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு 6:30-7 மணிக்கெல்லாம் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எந்திரிச்சு உட்காந்து பாடல் எழுதுறதை பற்றி சிந்திச்சிட்டு இருக்காரு. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் என்ன பண்ணுவார் சும்மா இருக்கும்போது பாடலை பற்றி சிந்திக்கும் போதுனா, அவரே ஒரு பாட்டு எழுதி அவரே மெட்டு போட்டு அவரே தாளம் போட்டுக்கிட்டு பாட ஆரம்பிச்சிருவாராம். பரீட்சை பேடோ இல்லை டேபிளோ இருந்ததுன்னா தாளம் போடுவார். எதுவுமே கிடைக்கலன்னா கையில் ஒரு தீப்பெட்டி எடுத்துக்கிட்டு இப்படி தாளம் போடுவாராம். அப்படி அவர் பாடக்கூடிய பாடல் வேற எந்த படத்திலும் இடம்பெற்ற பாடலாக இருக்காது. அவர் சிந்திச்சுக்கிட்டே வரக்கூடிய வரிகளுக்கு தானா மெட்டமைச்சு தானா தாளம் போட்டு பாடுவாராம். இது வந்து கொஞ்சம் இது விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு அசாத்திய திறமை. இப்படி ஏதாவது ஒரு பாடலை சிந்திச்சு அதுக்கு மெட்டு போட்டு தாளம் போட்டுக்கிட்டே பாடலாம்னு சொல்லி பட்டுக்கோட்டை யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த அறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்குறாரு. அது வந்து பேச்சுலர்ஸ் தங்கி இருக்கக்கூடிய அறை, கல்யாணம் ஆகாமல் சென்னையில் வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய சாதாரண வேலைகள் பார்க்கக்கூடிய கஷ்டப்படுறவங்களாம் தங்கி இருக்கக்கூடிய ஒரு அறை. அந்த அறையில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய நண்பர் வீரப்பனை எந்திரிச்சு உட்காந்துட்டார். ஆனால் மற்றவங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பேச்சுலர்ஸ் ரூமில் என்ன நடக்கும் தெரியும் இல்லையா? இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த லீவு நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா தூங்காத தூக்கத்தை, அந்த ஒரு வாரம் முழுக்க தூங்காத தூக்கத்தையெல்லாம் சேர்த்து வச்சு தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வீரப்பன் வந்து எல்லா நண்பர்களையும் எழுப்பி எழுப்பி பார்த்துருக்காரு, யாருமே எந்திரிக்கவே இல்லை. அப்போ வந்து சொல்லியிருக்காராம், தம்பிங்களா தூங்காதீங்க, சோம்பேறிங்கன்னு பேர் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே பட்டுக்கோட்டையை பார்த்து சொல்லியிருக்காரு. நல்ல நல்ல நேரத்தெல்லாம் இப்படி தூங்கிடுறது, அதுக்கப்புறம் அதிர்ஷ்டமே இல்லைன்னு அலட்டிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நண்பர் வீரப்பன் சொன்ன அந்த வார்த்தைகள் மறுபடியும் மறுபடியும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களினுடைய காதலை ஒழிச்சுக்கிட்டே இருந்தது. ஒழித்து கொண்டிருந்த அந்த வரிகளை பாடலாக மாற்றி அதுக்கு மெட்டு போட்டு தீப்பெட்டியில் தாளத்தை போட்டுக்கிட்டே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட ஆரம்பிக்கிறாரு. அந்த பாடல் தான் தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார், அல்லும் பகலும் சிலர் கல்லாய் இருந்துவிட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார் அப்படிங்கிற பாடல்.
தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
இப்படி ஒரு பாடல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கிட்ட இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட எம்ஜிஆர் அதை வாங்கிட்டு போய் படத்தில் பயன்படுத்துறாரு. பாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுது. இது ஒரு பெரிய வெற்றி பாடலாக இருந்தாலும் பட்டுக்கோட்டையோடு பேசும்போது ஒரு நண்பர் சொன்ன வார்த்தைகளை கவிஞர் வந்து பாடலாக மாற்றினார் அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தகுந்த செய்தி. இதே மாதிரி இன்னொரு சம்பவத்தையும் சொல்லலாம். பொது உடைமை இயக்கம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வரக்கூடிய தலைவர் தோழர் ஜீவா அவர்கள் தான். தமிழ்நாட்டில் இன்னைக்கு யாருமே ஜீவாவை பற்றி பேசலை அப்படிங்கிறது ஒரு வேதனைக்குரிய ஒரு உண்மை. வெறுமன மேடையில் பேசுறதுனாலயோ போராட்டம் பண்றதுனாலயோ மட்டுமே நம்ம பொது உடைமை இயக்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துற முடியாது. மக்களுடைய கலையும் இலக்கியத்தையும் நம்ம உள்ள கொண்டு வரணும்னு சொல்லி கலை இலக்கிய பெருமன்றத்தை உருவாக்கிய ஒரு பெருமகன் தான் ஜீவா அவர்கள். அந்த ஜீவா எழுதின வரிகள் தான், காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோளா பசையேற்று போனோமடா அப்படிங்கிற ரொம்ப புகழ்பெற்ற வரிகள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த தலைவராக இருந்த ஜீவாவும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி ஒரு இடத்துக்கு போனாங்க. ஒரு இடத்துல ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு பஞ்சாயத்து மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜீவாவுக்கும் எதிர்த்தரப்புக்கும் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்குது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கூட போனவரும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் ரெண்டு தரப்புக்கும் பேச்சுவார்த்தை வந்து ஒரு முடிவுக்கு வரவே இல்லை. ஒரு கட்டத்தில் வெறுத்து போன ஜீவா அவர்கள் இதுதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்றதை சொல்லிவிட்டேன், நல்லதுன்னா கேட்டுக்குங்க, கெட்டதுன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு வந்துடுறாரு. ஆனா ஜீவா அவர்கள் கடைசியா சொன்ன வார்த்தைகள் மறுபடியும் மறுபடியும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் காதுல எதிரொலிச்சுக்கிட்டே இருந்தது. அடுத்து ஒரு பாடல் எழுத போகும்போது இதே வார்த்தைகளை போட்டு ஒரு பாடலை எழுதி முடிச்சுட்டு வந்துடுறாரு. 2-3 நாள் கழிச்சு ஜீவா அவர்களை மறுபடியும் சந்திக்கும் போது அவர் இயல்பா கேட்டிருக்காரு, என்ன கவிஞரே இன்னைக்கு எந்த கம்பெனிக்கு போய் என்ன பாட்டு எழுதுனீங்க அப்படின்னோன்னா, இன்னைக்கு நான் ஒரு பாட்டு ஒன்று எழுதினேன், அந்த பாடலுக்கு நீங்க கொடுத்த வரிகளை தான் பல்லவியா பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னோன்னா, நான் எப்பயா உனக்கு பல்லவி கொடுத்தேன் அப்படின்னு ஜீவா கேட்டிருக்காரு. அன்னைக்கு பேச்சுவார்த்தை முடியும் போது நீங்க கடைசியாக சொன்ன 4 வார்த்தைகளை பயன்படுத்தி தான் இன்னைக்கு நான் பாட்டு எழுதியிருக்கேன் அப்படின்னோன்னா, அந்த பாட்டை நான் பார்க்கணும்னு கேட்கிறாரு ஜீவா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் முழு பாடலை எடுத்து ஜீவா கையில் கொடுத்தோன்னா அதை பார்த்த ஜீவாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா நம்ம இன்னைக்கு பேச்சுவார்த்தையில கடைசியாக சொன்ன அந்த வார்த்தைகளை கவிஞர் நினைவில் வச்சுட்டு அதை ஒரு பாடலாகவே மாத்திட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அந்த பாடல் தான் சந்தனத்தேவன் அப்படிங்கிற படத்தில் இடம்பெற்ற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதிய புகழ்பெற்ற பாடல். SOLLURATHA SOLLIPUTEN, செய்யறதை செஞ்சுக்குங்க, நல்லதுன்னா கேட்டுக்குங்க, கெட்டதுன்னா விட்டுருங்க அப்படிங்கிற பாடல். இந்த பாடலோட சரணத்துல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அருமையா எழுதியிருப்பாரு. முன்னால வந்தவங்க என்னென்னமோ சொன்னாங்க, மூளையில ஏறுமுன்னு முயற்சியெல்லாம் செஞ்சாங்க, ஒண்ணுமே நடக்காம உள்ள நொந்து செத்தாங்க, என்னாலும் ஆகாதுன்னு எனக்கும் தெரியுமுங்க. சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் ஞானிகளும் புத்தரோட இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாம் தான் படிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்க அப்படின்னு பட்டுக்கோட்டை அவர்கள் அற்புதமா எழுதியிருப்பாரு. பல சமூக சீர்திருத்த கருத்துக்கள் வந்தபோதும் பாண்டியத்தேவன் அப்படிங்கிற திரைப்படத்தில் இடம்பெற்று பலரால் அறியப்படாத இந்த பாடலை சந்திரபாபுவினுடைய தேன்குரல்ல நீங்க இன்னைக்கும் கேட்டீங்கனாலும் மனதை அப்படியே வருடி கொடுக்கும்.
SOLLURATHA SOLLIPUTEN, செய்யறத செஞ்சிடுங்க, நல்லதுன்னா கேட்டுக்குங்க, கெட்டதுன்னா விட்டுடுங்க.
குடியிருந்து.
இதில் பல்வேறு விதமான சமூக நல கருத்துக்களை பட்டுக்கோட்டை அவர்கள் எழுதியிருந்தாலும் இந்த பாடலினுடைய தொடக்கம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு இடத்துல தோழர் ஜீவா அவர்கள் சொன்ன 4 வார்த்தைகள். மக்கள் கவிஞன் அப்படிங்கிறவன் மக்களுடைய நாடியை பிடிச்சி கவிதை எழுதணும். ஆனால் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் ஒருபடி மேலே போய் மக்களோட பழகி இந்த மனிதர்கள் பேசக்கூடிய சாதாரண வார்த்தைகளை கூட கவனித்து அதை புகழ்பெற்ற பாடலாக மாற்றக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்தவர். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞரான பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றி சில விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அவருடைய வாழ்க்கையில் பகிரப்பட வேண்டிய பக்கங்கள் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறையவே இருக்குது. எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒன்றுன்னா அந்த யூடியூப் சேனலில் உங்களோட நான் தொடர்ந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேர்களே. இது உங்கள் அன்பு நண்பன் Durai Saravanan signing off from this video. மறுபடியும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். See you soon. Have a nice day.